நிச்சயம். ஆனா, அடுத்த பார்ட் அவங்க கேட்டிருக்காங்க, கால்கள் இழந்த பாம்புகள் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ, இது ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரம் உள்ளதாய் இருந்தது.
ம். ம்.
அது ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னதுண்டோ என்றது. அப்பொழுது தேவநாயக, அது அடுத்து 14ஆம் வசனத்துல, அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் சர்ப்பத்தை பார்த்து, நீ இதை செய்தபடியால் சகல நாட்டு மிருகங்களிலும் சகல காட்டு மிருகங்களிலும் சபிக்கப்பட்டிருப்பாய். நீ உன் வயிற்றிலே நகர்ந்து உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மண்ணை தின்பாய் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்ப இதுல இருந்து தான் அவங்க வந்து பல கேள்விகளை கேட்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஃபர்ஸ்ட் என்னன்னா, மனிதனை தவறாக செலுத்தும் அளவுக்கு பாம்புக்கு அறிவு கொடுக்கப்பட்டுள்ளது என்றால் இன்று எந்த பாம்பும் எந்த மனிதனையும் தவறாக வழியில் செல்ல தூண்டுவதில்லையே, அது ஏன்? ஃபர்ஸ்ட் கேள்வி.
ம்.
கடவுள் படைத்த காட்டு ஜீவராசிகளில் பாம்பு அளவுக்கு தந்திரம் படைத்து எதுவும் இல்லை என்றால் தந்திரமுள்ள எந்த பாம்பையும் நாம் காணவில்லையே. பாம்பு அளவுக்கு முட்டாள்தனம் நிறைந்த ஜீவராசியும் அதிகமாக அடிபட்டு சாகும் ஜீவராசியும் நாம் காண முடியவில்லை ஏன்?
ம்.
அடுத்து கேட்டிருக்காங்க, நரிகள், பச்சோந்திகள், மீன்கொத்திகள் போன்றவைகள் பாம்பை விட தந்திரம் உள்ளதாக இருக்கிறது, ஒருவேளை கர்த்தர் படைத்தவற்றில் இவை அடங்கவில்லையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க.
ம்.
அடுத்தது, ஏவாளை கெடுத்தினால் பாம்பு ஊர்ந்து செல்கிறது என்றால் ஏவாளை கெடுப்பதற்கு முன்பாக அதற்கு கால்கள் நடந்து சென்றதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஏவாளை கெடுத்தால் பாம்பு தரையில் ஊர்ந்து சென்று அதில் எந்த வகையிலும் சம்பந்தப்படாத பல நூறு புழுவினங்கள் வயிற்றில் ஊர்ந்து செல்கின்றனவே, அது ஏன்?
அது ஏன்?
அடுத்தது, தரையில் ஊர்ந்து செல்லும் தண்ணீரில் ஊர்ந்து செல்லும் பாம்புகள் வயிற்றில் நகர்ந்து செல்லவில்லையே, அவை விஷயத்தில் கர்த்தரின் சாபம் பலிக்கவில்லையே, அது ஏன்? நீ உயிரோடுக்கும் நாளெல்லாம் மண்ணை தின்பாய் என்று கடவுளிட்ட சாபம் பலிக்கவில்லையே, அது ஏன்? கிறிஸ்தவ நண்பர்களே, மண்ணு தின்னும் பாம்பு எங்காவது உண்டா அப்படின்னு ஒரு பதிலளிக்க முடியாத இத்தனை கேள்விகளை எழுப்பக்கூடிய வசனம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களாகவே ஒரு முடிவோட எழுதியிருக்கிறாங்க.
ம்.
ஆக்சுவலா இந்த கேள்விகள் எல்லாம் உட்கார்ந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா சாதாரண விஷயம். பைபிளை வந்து ஆதியாகமம் தொடங்கி வெளிப்படுத்த விசேஷம் வரைக்கும் வாசித்தால் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாகும்.
கண்டிப்பா.
ஏன்னா முதல்ல வந்து அங்க சர்ப்பம் என்று சொல்லப்படுகிறது நமக்கு தெரியும். சர்ப்பத்தினுடைய அந்த உடலிலே அல்லது சர்ப்பத்திலே வந்து செயல்பட்டது சாத்தான் தான். சாத்தானுடைய ஒரு வேலை அங்க இருக்கிறது நம்ம பார்க்கிறோம்.
நிச்சயம்.
இது வந்து சர்ப்பமாகவே நம்ம எடுத்துக்கொள்வோம். பெயரின் அடிப்படையிலே சர்ப்பம் தான் அங்க நேரடியா வந்து சர்ப்பம் தான் இடம் கொடுத்தது சாத்தானுக்கு அங்க நம்ம பார்க்கிறோம்.
ம்.
ஏன்னா வெளிப்படுத்த விஷயத்துல பாருங்க, அந்த பழைய பாம்பாகிய வலு சர்ப்பம் என்று சொல்லப்படுகிறது நம்ம பார்க்கிறோம்.
நிச்சயம்.
இப்ப பாம்பு உருவகமாக சாத்தானுக்கு உருவகப்படுத்தப்படுகிறதையும், இங்கே பாம்பு உருவத்திலே சாத்தான் வெளிப்பட்டதையும், பாம்பு அதுக்கு அலோவ் பண்ணதையும் இதெல்லாம் வந்து இங்க பார்க்கும் பொழுதுதான் இந்த கேள்விகள் இப்ப இங்க வருகிறது. இப்ப வரும் பொழுது முதலாவது வேதம் என்ன சொல்லுகிறதுங்க தெளிவா வாசிச்சதுக்கு அப்புறம் தான் வேதத்துல இருந்து கேள்வி கேட்கணும்.
கண்டிப்பா.
வேதாகமும் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது நிச்சயமா அதுக்கு முன்பாக அதற்கான பதிலும் அங்கேயே இருக்கும்.
இருந்தது.
அது நம்ம தெளிவா புரிந்து கொள்ளலாம். பைபிள் என்ன சொல்லுறது, முதல்ல இந்த சர்ப்பம் வந்து ஊரும் பிராணிகள்ல இந்த வகை பாம்புகள் வந்து ஊரும் பிராணிகள்ல இல்லை என்று சொல்லப்படுது நம்ம பார்க்கிறோம்.
ம்.
என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா பாருங்க, வேதம் சொல்கிறது ஆதியாகமம் 3:1 தேவனாய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதா இருந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இங்க வந்து அந்த சாபத்துக்கு முன்பாக, கடவுளுடைய சாபத்துக்கு முன்பாக சர்ப்பமானது காட்டு மிருகமா இருந்திருக்கு முதல்ல.
தந்திரமா தான் இருந்திருக்கு. நிச்சயமா.
அடுத்தது அது தந்திரமுள்ளதாக இருந்திருக்கிறது.
தந்திரம்.
அது வேதம் தெளிவாக சொல்லுகிறது.
ம்.
அந்த சர்ப்பம் வந்து சாபத்துக்கு பிறகுதான் அது ஒரு ஊரும் பிராணியாக மாறி இருக்கிறது. பிளஸ் வந்து அது ஊரும் வகையை சேர்ந்திருக்கிறது. ஏன்னா கடவுள் படைக்கும் பொழுதே நீங்க ஆதியாகம புஸ்தகத்துல முன்பாகவே வாசித்திருப்பீர்களானால் கடவுள் வந்து என்னென்னலாம் படைத்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது பாருங்க, ஆதியாகமம் 1:24 பின்பு தேவன் பூமியானது ஜாதி ஜாதியான ஜீவ ஜந்துக்களாகிய நாட்டு மிருகங்களையும் ஊரும் பிராணிகளையும் காட்டு மிருகங்களையும் ஜாதி ஜாதியாக பிறப்பிக்க கடவுது என்றார். அது அப்படியே ஆயிற்று. அப்போ படைக்கும் பொழுதே ஊரும் பிராணிகளை நிறைய படைத்திருக்கிறார்.
தனியா படிச்சிருக்காங்க. ம்.
தண்ணீர்ல போற பாம்பை கூட படைச்சிருந்திருக்கலாம்.
கண்டிப்பா.
அதை பத்தி இங்க பிரச்சனையே இல்லை நமக்கு.
ம்.
இங்கே இந்த சர்ப்பத்தை குறித்து சொல்லும் பொழுது இது ஒரு காலத்தில் காட்டு மிருகமாக இருந்தது.
ம். ம்.
அது தெளிவாக வேதம் சொல்லுகிறது.
ம்.
அப்ப சாதாரணமா இல்ல, அது தந்திரமுடையதாக இருந்தது. மற்ற எல்லாவற்றையும் விட அது தந்திரமுடையதாக இருந்தது அப்படிங்கறத வேதம் தெளிவாக சொல்லும்.
ம்.
அப்ப இங்க கேட்கப்பட்ட கேள்விகள்ல பாதி கேள்விகள் அதுலயும் முடிஞ்சு போச்சு.
அதுலயே முடிஞ்சாச்சு.
அதுக்கு தந்திரம் இருந்ததா, இப்ப ஏன் இல்லை? இப்ப அது சர்ப்பம் சாபத்துக்கு பிறகு இருக்கிற ஒரு உருவத்தை நம்ம பார்த்துக்கொண்டு இப்ப ஏன் இல்லைன்னு நம்ம கேட்க முடியாது.
ம்.
அது சபிக்கப்பட்ட உருவத்துல இன்னைக்கு இருக்கு. அப்ப சபிக்கப்பட்ட ஒரு பாம்பை இன்னைக்கு ஏன் வந்து அன்னைக்கு மாதிரி இல்லைன்னு கேட்கறதே ஒரு அறிவுபூர்வமான கேள்வி அல்ல.
கண்டிப்பா. இல்ல.
அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, வேதம் சொல்லும் பொழுது இவங்க கேட்கிற கேள்வி, இன்னைக்கு இருக்கிற மிருகங்களோட அந்த சர்ப்பத்துடைய அந்த தந்திரத்தை நம்ம ஒப்பிட முடியாது.
ம்.
அது அப்படிப்பட்ட ஒப்பிடக்கூடிய விஷயம் அல்ல. அடுத்து மண்ணை தின்பாய் அப்படிங்கிற ஒரு கேள்வி.
ம். ம்.
ஆக்சுவல் மண்ணை தின்பாய்ங்கிறது பைபிள்ல வந்து பல இடங்கள்ல உபயோகப்படுத்தப்பட்டிருக்க பதம். முதல்ல அது வந்து தன்னுடைய நிலையை விட்டு தாழ்ந்து போகக்கூடிய ஒரு விஷயம்.
ம்.
இப்ப காட்டு மிருகமாக இருக்கக்கூடிய அந்த பாம்பு அன்னைக்கு வந்து அது இன்னொரு கேள்வி கேட்டிருக்காங்க, அதுக்கு முன்னாடி கால் இருந்ததா?
ம். ம்.
நிச்சயமாக கால் இருந்தது. வேதாகமும் சொல்லுகிறது கால் இருந்தபடினால்தான் நீ காலை எழுந்து ஊர்ந்து போவேன்னு சொல்றாரு.
கண்டிப்பா.
வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது உண்மை.
ம்.
வேதம் தெளிவாக சொல்லியிருக்கிறது, பாம்புக்கு கால் இருந்தது, அது ஒரு காலத்துல காட்டு மிருகமாக இருந்தது.
ம். இருந்திருக்கு.
அப்ப இதுல வந்து எந்த ஒரு பிரச்சனையும் பைபிள்ல கிடையாது, அது தெளிவா இருக்கு.
ம். தெளிவா இருக்கு. கண்டிப்பா.
அடுத்தது, அது கால் இழந்து கீழே போகும் பொழுது தன்னுடைய நிலையை விட்டு தாழ்ந்து போகும் நிலையில பாத்தீங்கன்னா அது மண்ணை நக்க வேண்டிய ஒரு நிலை அதுக்கு எப்பவும் ஏற்படும்.
கண்டிப்பா.
இப்போ பாம்பு ரோட்ல போகும்போது யாரும் சுத்தப்படுத்தி இருக்கிற பொருளை போட முடியும். ஒருவேளை அது காட்டு மிருகமா இருக்கும்போது மரங்கள்ல ஏறி சாப்பிட்டு இருக்கலாம், மேல இருக்கிற கனிவைகளை சாப்பிட்டு இருக்க முடியும்.
சாப்பிட்டுருக்கலாம். ம்.
ஆனால் இன்றைக்கு அது ஊர்ந்து செல்லக்கூடிய வகையாக மாறிவிட்டதுன்னா நிச்சயமாக அதோட நாக்கு எப்பவும் பாருங்க வெளியே நீட்டிக்கிட்டே இருக்கும், அது மண்ணை நக்காம போக முடியாது.
ம். ம். ம்.
அப்ப அதோடைய நிலையை அது தாழ்ந்து போகிறது. பல இடங்கள்ல நம்ம வாசிக்கிறோம். பாத்தீங்கன்னா ஏசாயா 49:23, 72:9 இந்த இடத்துல எல்லாம் பாருங்க, அவருடைய சத்துருக்கள் மண்ணை நக்குவார்கள், அவன் கால்களின் தூளை நக்குவார்கள், பாம்பை போல மண்ணை நக்குவார்கள் எப்படின்னு சொல்லப்படுது.
ம். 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 ம்.
மண்ணை திங்கிறதுன்ற மீனிங் அல்ல அது.
ஆமா. ம்.
மண்ணை நக்குவாங்கன்னா அதோட நிலையிலிருந்து தாழ்ந்து போச்சு. ஒரு காலத்துல அது நல்ல புஷிக்கக்கூடிய நல்ல நிலையில இருக்கக்கூடிய ஒரு விலங்காக இருந்தது, ஒரு காட்டு விலங்காக இருந்த மிருகம் இன்றைக்கு அது சாதாரண ஒரு தள்ளப்பட்ட நிலைமையில் மண்ணிலே சாப்பிடக்கூடிய ஒரு விலங்காக மாறிவிட்டது.
ம். ம்.
அது மண்ணை நக்கி கொண்டு போகக்கூடிய ஒரு நிலையாக மாறிவிட்டது. அதோட நாக்கு வெளியே நீட்டிக்கொண்டே இருக்கும்.
கண்டிப்பா.
போகும்போது மண்ணை நக்காம இருக்கவே முடியாது, அதை ரொம்ப பாதுகாப்பாக வைக்க முடியாது.
நிச்சயம்.
அப்ப அதோடைய நிலை வந்து தாழ்ந்து போனது. இதைத்தான் கடவுள் அங்க தெளிவா சொல்லுகிறார்.
ம்.
அப்போ இதை நம்ம புரிஞ்சுக்காம இதுல நிறைய கேள்விகள் கேட்கிறோம். ஒருவேளை இது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி கேட்கும்போது நம்ம சொன்னோம்னா விஞ்ஞானத்துல எல்லாம் இல்ல, பாம்பு கால் இருந்ததா அப்படிலாம் ஒரு பெரிய பயங்கர புக் எழுதும் போது ஒருவேளை அந்த செய்திகள் வெளியே வராம இருந்திருக்கும், அதனால அவர்கள் வந்து சொல்லுவாங்க.
வெளியாகணும். ம்.
ஆனா 2009 வருடத்துல வந்து விஞ்ஞானிகள் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம்.
பத்திரிகை செய்தி, மாலை மலர் பத்திரிகையில வந்த செய்தி நான் உங்களுக்கு வாசித்து காமிக்கிறேன்.
ம்.
ஏன்னா வேதாகமத்துல சொல்லப்பட்ட காரியங்கள் நிச்சயமாக விஞ்ஞானத்துக்கு முரணானதல்ல.
சொல்லி கண்டிப்பா. கண்டிப்பா.
ஆனா அதுக்காக எங்க வேதாகமத்துல இருக்கிறதெல்லாம் விஞ்ஞானம், விஞ்ஞானத்தின்படிதான் சொல்லுகிறது அப்படி சொல்லலை. மனிதனுக்கு என்ன வேண்டுமோ, மனிதனுடைய ரட்சிப்புக்கு என்ன வேண்டுமோ, மனிதனுடைய பாவ வாழ்க்கையில நம்ம மீட்கப்பட்டு பரிசுத்தமாய் வாழ்ந்து நித்திய வாழ்வு அடைவதற்கு என்ன வேண்டுமோ அதுதான் வேதாகமம் சொல்லுகிறது. சில விஞ்ஞான காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. சில விஞ்ஞானிகள்னாலே பிற்காலத்தில் ஒத்துக்கொண்ட காரியங்களை எப்பொழுதோ வேதாகமம் சொல்லி இருக்கிறது.
சொல்லு.
அதனால அதை வைத்துக் கொண்டுதான் எங்களுடைய வேதம் விஞ்ஞான பூர்வமானது, அதனால் ஏற்றுக்கொள்ளுங்கள் நம்ம யார்ட்டையுமே சொல்லலை.
சொல்லு.
மனிதனை மீட்கிற ஒரே மார்க்கம் இயேசு கிறிஸ்துவுடைய மார்க்கம் தான் நம்ம சொல்றோமே ஒழிய எங்களுடைய வேதத்துல விஞ்ஞானம் இருக்கு அதனால நீ ஏத்துக்கோ நம்ம சொல்ல வரல.
ம்.
ஆனால் தற்பொழுது இதே விஞ்ஞான உலகம் இப்ப இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பாருங்க. வாஷிங்டன்ல இருந்து வந்த அந்த நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கால்களுடன் வாழ்ந்த பாம்பின் எலும்புக்கூடு லெபனானில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
ம்.
பாம்புகள் ஊர்வன இனத்தைச் சேர்ந்தவை, அவைகளுக்கு கால்கள் கிடையாது.
ம்.
இதற்கு முன்பு கால்களுடன் பாம்புகள் இருந்ததற்கான ஆதாரம் தற்பொழுது கிடைத்துள்ளது.
ம்.
பழங்காலத்தில் வாழ்ந்த அரிய உயிரினங்கள் குறித்து ஆய்வு செய்யும் நிபுணர்கள் லெபனானில் ஒரு பாம்பின் எலும்புக்கூட்டை கண்டெடுத்தனர். சுமார் 19 இன்ச் நீளமுள்ள அந்த பாம்பின் எலும்புக்கூட்டில் கால்கள் இருந்ததற்கான அடையாளங்கள் உள்ளன. இவை சுமார் 9.5 கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்ததாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. லெபனானில் கண்டெடுக்கப்பட்ட பாம்பின் எலும்புக்கூட்டில் சுமார் 1 இன்ச் அளவுக்கு கால்கள் எலும்புகள் இருந்தன. அதே நேரத்தில் பாம்பின் வயிற்று பகுதியில் கால்கள் வளர்ந்து வந்ததற்கான அறிகுறிகளும் இருந்தன. அந்த எலும்புகள் அரை இன்ச் அளவிற்கு வளர்ந்திருந்தன.
ம்.
இந்த வகை பாம்புகள் கால்கள் மூலம் நடந்து திரிந்ததால் நிலத்திலும் நீரிலும் பொந்துகளிலும் வாழ்ந்திருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றனர். இது மட்டும் அவங்க சொல்லாம பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த இந்த வகை பாம்புகளின் கால்கள் காலப்போக்கில் படிப்படியாக மறைந்து அவை ஊர்வன இனத்தைச் சேர்ந்தவையாக மாறியிருக்கலாம் என்று நிபுணர்கள் கருதுகின்றனர்.
ம். ம்.
நம்ம ஊர் பேப்பர்ல வந்திருக்கு.
இது வந்து எப்படின்னா, அவங்க வந்து அவங்களே என்ன சொல்றாங்க, இந்த கால்கள் உள்ள ஒரு மிருகமாக இருந்திருக்கும், பிற்காலத்துல இது கால் போய் தான் இந்த ஊர்வன இனத்துல சேர்ந்திருக்கு.
ம். இருந்திருக்காங்க. ம்.
இதைத்தான் வேதாகமம் முன்பாக சொல்லிவிட்டது.
சொல்லியாச்சு.
பாம்பு வந்து காட்டு மிருகங்கள்ல இருந்த ஒரு விலங்கு, ஆனால் பின் நாட்களிலே ஆண்டவருடைய சாபத்தினால இது ஊர்வனை ஆகிவிட்டது.
ஒருவனே. ம்.
அப்ப பாருங்க, அழகாக வேதம் சொன்ன வார்த்தைகளை நம்ம சிந்தித்து பார்க்கணும்.
நிச்சயம்.
அதனால வேதம் வந்து ஒரு காலத்திலும் வந்து பதில் சொல்ல முடியாத ஒரு கேள்விகளையும் கொண்டதல்ல.
ம்.
இவர்கள் தான் வந்து உடனே பதில் சொல்ல முடியாத அடுக்கடுக்கான கேள்விகள் இருக்குது, வரிசை வரிசையான கேள்வி இருக்குன்னு சொல்லிக்கொள்ளாமே ஒழிய வேதத்துல அப்படிப்பட்ட ஒரு கேள்வியும் இல்லை.
ம். ம்.
ஆனா இப்போ அடுத்த பிரச்சனை வந்து அவங்களுக்கு வருகிறது.
அவங்க.
ஏன்னா எப்பவுமே வந்து நம்மகிட்ட அவங்க கேள்வி கேட்கும் பொழுது திரும்ப அவங்களுக்கு ஒரு ஒரு விஷயத்தை நம்ம சொல்லாம போக முடியறது இல்லை.
ம். ம்.
இதே விஷயம் வந்து இஸ்லாமை பொறுத்த வரைக்கும் பாம்புகளை குறித்து என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது,
ம். ம்.
பாம்புகள் வந்து வித்தியாசமான காரியங்கள் சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முஸ்லீம் ஹதீஸ்ல 4502வது ஹதீஸ்ல ஒரு காரியம் சொல்லப்படுது.
ம்.
ஒரு மனிதர் வந்து ஒரு பாம்பை கொன்று விட்டார்.
ம்.
கொன்றவுடன் அந்த மனிதரும் செத்து விட்டார்.
ம்.
ஏன் அப்படின்னா, பிறகு அறையிலிருந்து வெளியே வந்து வீட்டின் வளாகத்தில் அந்த ஈட்டியை நட்டு வைத்தார் அந்த மனிதர். அந்த ஈட்டியில் கிடந்து பாம்பு துடித்தது. பிறகு அவ்விருவரில் யார் முதலில் இறந்தார்கள், அந்த பாம்பா அல்லது அந்த இளைஞரா என்பது தெரியவில்லை.
ம்.
பாம்பும் இளைஞரும் இருவருமே இறந்து விட்டனர். உடனே நாங்கள் அல்லாஹ்வின் தூதர் அவர்களிடம் வந்து தகவல் தெரிவித்தோம். அவரை மீண்டும் உயிர்ப்பிக்குமாறு அல்லாவிடம் பிரார்த்தியுங்கள் என்று கூறினோம். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள், உங்கள் நண்பருக்காக நீங்கள் பாவ மன்னிப்பு கோருங்கள் என்று சொன்னாராம்.
ம்.
பிறகு மதினாவில் ஜின்கள் சில இஸ்லாத்தை தழுவியுள்ளன. அவற்றில் ஏதேனும் நீங்கள் பாம்பு வடிவில் கண்டால் அதற்கு நீங்கள் வெளியேறுமாறு 3 நாட்கள் அறிவிப்பு செய்யுங்கள். அதன் பிறகு அது உங்களுக்கு தென்பட்டால் அதை கொன்று விடுங்கள், ஏனெனில் அது சைத்தான் என்று சொன்னார்.
ம்.
இப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு பாம்பை நீங்க பார்த்துட்டா வீட்டுல எங்கேயாவது நீங்க ஒரு பாம்பை பாக்குறீங்க, 3 days வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணும்.
பாம்புக்கு.
என்னென்ன அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணும் அதையும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. என்ன அனௌன்ஸ்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா, நீ வந்து நோவா கிட்ட பண்ண உடன்படிக்கையின்படி, சுலைமான் கிட்ட பண்ண உடன்படிக்கையின்படி நீ வந்து ஒன்றும் செய்யாத அப்படின்னு சொல்லி 3 நாளைக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணுமா.
ம்.
அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை கேட்டுட்டு அந்த பாம்பு போயிடுச்சுன்னா அது வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பாம்பு, பிலீவர் பாம்பு.
ஓகே.
அப்படி ஒரு வேளை அது வந்து கேட்டுக்கொண்டு போகலை அப்படின்னா அப்ப அடிச்சு கொள்ளணும், அது சைத்தான் பாம்பு.
சைத்தான் பாம்பு.
இன்னைக்கு இதை வந்து இஸ்லாமிய நண்பர்கள் கடைபிடிக்கிறாங்களா?
ட்ரை பண்ணி பார்க்கணும்.
அவர்களுடைய வீட்டில் வந்து பாம்பு வந்தால் 3 நாளைக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து 3 நாளைக்கு கழிஞ்சு அது போயிருச்சா போகலையான்னு பார்த்துக்கிட்டு அப்புறம் கொல்லணும்.
அப்புறம் கொல்லலாம்.
அதுதான் வந்து சரியான வார்த்தை. ஏன்னா மதினால இருக்கும்போது அவர் சொன்ன வார்த்தையை தான்.
ம். ரொம்ப தெளிவா இருக்காங்க.
ஆமா. அப்போ பார்த்தீங்கன்னா இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பாம்புகள், முஸ்லீம் பாம்புகள், நான் முஸ்லீம் பாம்புகள்.
ம். ம்.
அப்போ இந்த மாதிரி நம்ம பார்க்குறோம்.
ம்.
இது இன்னைக்கும் வந்து இவங்க நடைமுறைப்படுத்துவாங்களா அப்படிங்கிறத இவங்க சிந்திச்சு பார்க்கணும்.
ம்.
ஒருவேளை அவங்க நடைமுறைப்படுத்துவாங்களா இருக்கும், நமக்கு தெரியல.
கண்டிப்பா.
ஒருவேளை அது நம்ம